திருகோணமலையிலிருந்து சென்ற வேன் பேருந்துடன் மோதி விபத்து, இருவர் பலி. ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான டிஃபெண்டர் வாகனம் விபத்து, நால்வர் படுகாயம். அனைத்து துப்பாக்கிகளையும் ஒப்படைத்த யோசித்த ராஜபக்ஷ. இலங்கையில் அக்டோபர் மாதம் அறிமுகமாக உள்ள மாபெரும் பண்டிகை, ஜனாதிபதி தகவல். பிரான்சில் விபத்துக்குள்ளான பாடசாலை பேருந்து, 15 வயது மாணவி மரணம். கனடாவில் 2 சிறுவர்கள் படுகொலை. பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். 8வது முறையாக வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்த நிர்மலா சீதாராமன், தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக விசனம். திருகோணமலை கம்பரண வீதியில் இன்று காலை பேருந்தும் வேனும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 35க்கும் மேற்பட்டவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கபரண போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கல்காங்குவ அருகே திருகோணமலை நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் திருகோணமலையிலிருந்து ஹபரண நோக்கி சென்ற வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் வேனின் ஓட்டுநர் மற்றும் பேருந்தில் இருந்த ஒரு பெண் பயணி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கிண்ணியா 2 பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என்றும் மற்றையவர் கிக்கடவையை சேர்ந்த 66 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் கபரண மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. பேருந்து மற்றும் வேனில் பயணித்த சுமார் 35 பேர் காயமடைந்து ஹபரண மற்றும் தம்புள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தலாவு பகுதியில் இன்று அதிகாலை 1 மணியளவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான டிஃபெண்டர் வாகனம் விபத்துக்குள்ளானதாகவும் 4 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தலாவு போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்புக்கு திரும்பும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் அவர்களுடன் வந்த மற்றொரு வாகனத்தில் தலாவு மருத்துவமனைக்கும் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் இருவரின் நிலைமை மோசமாக உள்ளதால் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்களின் ஓட்டுநர் ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்தவர் என்றும் மற்றவர்கள் இலங்கை காவல்துறையுடன் இணைக்கப்பட்ட ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஓட்டுநர் தூங்கிவிட்டதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்து குறித்து தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாதுகாப்பிற்காக அனுமதி பத்திரத்துடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மறுபரிசீலனை செய்து மீண்டும் வழங்கப்படுவதன் கீழ் துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. அதன்படி யோசித ராஜபக்சவிடமிருந்த 7 துப்பாக்கிகளில் 5 ஆரம்ப கட்டத்தில் ஒப்படைக்கப்பட்டன. இந்நிலையில் அவரிடமிருந்த எஞ்சிய 2 துப்பாக்கிகளும் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் அனைத்து இளைஞர்களும் கொண்டாடும் இளைஞர்களுக்கான பண்டிகையை அறிமுகப்படுத்த நான் விரும்புகிறேன் என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வல்வெட்டித்துறையில் தற்போது நடைபெற்று வரும் மக்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு, மலையகம் மற்றும் தெற்கு உள்ளிட்ட அனைத்து பகுதி மக்களும் இணைந்து முதலாவதாக ஆட்சிக்கு கொண்டு வந்த அரசாங்கம் எங்களுடையது. பல தசாப்தங்களாக நாட்டில் வடக்கு கிழக்கு, தெற்கு மற்றும் மலையகம் என்று தனித்தனியான அரசியல் நிலை காணப்பட்டது. கடந்த அரசாங்கங்கள் நாட்டு மக்களை தனித்தனியாக பிரித்து கையாண்டனர். அது எந்தளவு என்றால் ஒரு யுத்தமை நாட்டில் உருவாகும் அளவுக்கு பிரித்தாளும் கொள்கை கடந்த அரசாங்கங்கள் மேற்கொண்டிருந்தன. பிரித்தாளும் அரசாங்கங்கள் எப்போதும் இதுபோன்ற பொதுவெளியில் மக்களை சந்திப்பதில்லை. இனி ஒரு நாளும் பிரித்து செயற்படாது நாங்கள் அனைவரும் ஒன்றாகவே செயற்பட வேண்டும். தனித்தனி மதமாக இருந்து விழாக்களை கொண்டாடாமல் நாங்கள் இளைஞர்களாக இணைந்து ஒரு விழாவை கொண்டாடுவோம். வரவு செலவு திட்டத்தினூடாக நான் புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். நாங்கள் அனைவரும் இளைஞர்களாக ஒரு விழாவை இணைந்து கொண்டாட உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். அக்டோபர் மாதம் எங்களுடைய கலை கலாசாரங்களை பண்பாடுகளை சேர்த்து பாரம்பரியமாக ஒரு விழாவை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அனைவரும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவோம் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி anura திசாநாயக்க பங்கேற்ற மக்கள் சந்திப்பு யாழ் தென்மராட்சி மிருசுவில் துர்க்கையம்மன் ஆலயம் ஒன்றில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணாநாதன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயானந்தமூர்த்தி, ரஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, யாழ் மாவட்ட இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளார்கள். அதற்கு விசேட வேலை திட்டம் ஆரம்பித்துள்ளோம். எந்த ஒரு இனவாதத்துக்கும் நாட்டில் இடமில்லை. தாய்மொழியில் தொடர்பு கொள்ளக்கூடிய உரிமை அனைவருக்கும் இருக்க வேண்டும். சகல இனத்தவரும் ஒன்றாக கூடி கொண்டாடும் நிகழ்வொன்றை வருட இறுதியில் செய்வோம் என்றார். பாடசாலை பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் மாணவி ஒருவர் பலியாகியுள்ளார். இரோயிட் லோயர் மாவட்டத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஏற்றிக்கொண்டு பாடசாலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் 15 வயதுடைய மாணவி சம்பவ இடத்திலேயே பலியாகியிருந்தார். மாணவர்கள், ஆசிரியர்கள் என மேலும் 20 பேர் காயமடைந்திருந்தனர். பேருந்தினை செலுத்திய சாரதி விபத்து இடம்பெற்ற போது கஞ்சா போதைப் பொருள் உட்கொண்டிருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 26 வயதுடைய குறித்த நபருக்கு பேருந்தை செலுத்த அனுமதிக்கும் ஓட்டுநர் உரிமம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் 10 மற்றும் 17 வயதான 2 சிறுவர்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட நபர் பலத்த காயங்களுடன் உயிராபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 46 வயதான நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. என்ன காரணத்துக்காக இப்படுகொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டது என்பது பற்றி விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தங்களது தரப்பு எதிர்பார்த்த போது அது குறைக்கப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டீசல் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது. அந்த சலுகை மக்களை சென்றடைவதை நாம் உறுதி செய்வோம். இருப்பினும் 3 ரூபாய் நட்டத்திலேயே பேருந்து கட்டணம் அறவிடப்படுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 18 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு 331 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட போவதில்லை என தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எட்டாவது முறையாக வரவு செலவு திட்ட அறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கிடையே வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டது. ஆண்டுக்கு 12 லட்சம் வரை வருமானம் ஈட்டுவோர் புதிய வருமான வரி விகிதத்தின் கீழ் வரி செலுத்த தேவையில்லை என்றும், வரிவிலக்கு அறிவிப்பால் ஆண்டுக்கு நேரடி வருவாய் 1 லட்சம் கோடி ரூபாவாகவும் மறைமுக வருவாய் 2600 கோடி ரூபாவாகவும் அரசுக்கு வரி இழப்பு ஏற்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வருமான வரி விதிப்பு எளிமைப்படுத்தப்படும். வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான வரம்பு 4 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. வருமான வரி அடுக்குகளில் மாற்றம் கொண்டுவரப்படும் உள்ளிட்ட பல திட்டங்களை முன்வைத்தார். இந்த நிலையில் வரவு செலவு திட்டம் அனைவருடைய கனவுகளையும் நிறைவேற்றக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க ஒன்று என பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். மக்களின் சேமிப்பையும் முதலீட்டையும் நுகர்வையும் அதிகரிக்கும் என்று அவர் கூறினார். பீகார் மாநில சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி முதன்முறையாக பீகார் மாநில வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றில் கேட்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக விமர்சனம் செய்துள்ளார். தமிழகம் அல்லது வேறு எந்த தென் மாநிலங்கள் குறித்து வரவு செலவு திட்டத்தில் எந்த முன்மொழிவும் இல்லை என அவர் தெரிவித்தார். இதேவேளை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வரவு செலவு திட்டம் ஏமாற்றம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய வரவு செலவு திட்டத்தில் தமிழகத்துக்கு அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றம் அளிக்கிறது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மத்திய வரவு செலவு திட்டம் தேசத்துக்கானது அல்ல, ஓரிரு மாநிலங்களுக்கானது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வம் பெருந்தகை தெரிவித்துள்ளார்.